எங்கே போக போகிறோம்னு சொன்னால் கொழும்புக்கு போக போகிறோம்.
இல்ல, வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு.
வெளிநாட்டுக்கு.
நெல்லி மரமே சின்ன குருவினா.
மாமா நேமா சின்ன கோயினா. இதுக்குள்ள இப்ப யானை வரும் பாருங்க, சரியே? இந்த இடம் இந்த காட்டுக்கு வரும்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் கொழும்புக்கு போக போகிறோம்.
இல்ல, வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு.
வெளிநாட்டுக்கு கொழும்புக்கு போக போகிறோம். ரயிலில் போக போகிறோம். நானும் கேத்தியும் வந்து ஏற்கனவே எல்லாம் ரயிலில் போயிருக்கிறோம். ஆனால் டியா லியோன் வந்து ரயிலில் போகல. இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் போக போகிறோம். கொழும்பு போய் நிறைய இடம் பார்க்க போகிறோம். கேத்தி ரொம்பவுமே வந்து அடம் பிடிச்சி இப்போ கூட்டி கொண்டு போக கொழும்புக்கு. போய் அங்கே நிறைய இடம் பார்க்க போகிறோம். சுற்றி ரயில் பயணம் எப்படி இருக்கும், யாழ்ப்பாணத்துலேருந்து போகும்போது எப்படி போகணும், என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் காட்ட போகிறோம். நாங்கள் டிக்கெட் புக் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டோம். 3-4 நாளைக்கு முதலே புக் பண்ணிட்டோம். என்ன சொன்னால் இங்கே வருஷப்பிறப்பு வருதோடைய புக்கிங் இல்லை. அப்போ நாங்கள் கடைசியாக பஸ் கிளாஸ்லாம் புக் பண்ணி போகிறோம். கொஞ்சம் கூட தான் ரெண்டே போய் கொழும்புல ஒரு 3 நாள் நிற்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குது கொழும்பு, அதே மாதிரி புது வருஷம் எல்லாம் அங்கே எப்படி கொண்டாடுறாங்க எல்லாமே பார்க்க போகிறோம். அதை விட ரயிலில் போகும்போது சுற்றி உங்களுக்கு எல்லாமே காட்டிட்டு போக போகிறோம். நிறைய நாள் நாங்கள் வந்து எங்களோட சாவகச்சேரி ஜெஃப்னா அப்படி தான் போட்டு கொண்டு இருந்தோம். அப்போ இப்போ வந்து நாங்கள் வெளியில் போய் உங்களுக்கு காட்ட போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். நாங்கள் இப்போ நிற்கிறது கொடிகாமம் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால் டிக்கெட் புக் பண்ண வந்திருக்கிறோம். நாங்கள் கொழும்புக்கு போக போகிறது வந்து இன்னும் 2 நாள் இருக்குது. ஆனால் சீட் வந்து இல்லை. ரயிலில் வந்து செகண்ட் கிளாஸ், தேர்ட் கிளாஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஆகிட்டுது. இப்போ இருக்கிறது வந்து பஸ் கிளாஸ் தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஏழா கிளாஸில் அதெல்லாம் புக் பண்ண போகிறோம். பஸ் கிளாஸுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 2800 ரூபா படி, டியாவுக்கு 3 வயசு தான்னா டிக்கெட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் சேர்த்து டியாவுக்கும் சேர்த்து 3 டிக்கெட் எடுக்க வேண்டி வந்துட்டுது. செகண்ட் கிளாஸ் வந்து 1800 ரூபான்னு நினைக்கிறேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் கிளாஸ் வந்து 900ன்னு சொன்னவங்க நினைக்கிறேன். நாங்கள் டிக்கெட் கிடைக்காதபடியாக தான் பஸ் கிளாஸில் புக் பண்ணி போனோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. இது வந்து கொடிகாமம் ரயில்வே ஸ்டேஷன் முன்பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ரயில்வே ட்ராக் வந்து இதெல்லாம் வந்து ட்ரெயின் நிற்கும். டியாவுக்கு ரொம்பவுமே வந்து சந்தோஷம். நாங்கள் நிறைய நாளைக்கு பிறகு பெரிய ஒரு டூருக்கு போகிறோம்னு சொல்லி நிறைய பிளானோட போகிறோம். எங்கெங்கே போகிறோம்னு சொல்லி தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து கொடிகாமம் ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இப்போ இதாலான் வந்து இந்த ரயில் போக போகுது. நான் வந்து காங்கேசன்துறையிலேருந்து இந்த ரயில் வந்து 10:30க்கு வெளுக்கிடும். கொழும்புக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நைட் ஒரு 6-7 மணிக்கு போயிடும். இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போகும். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கொழும்புக்கு போகிறாங்க புது வருஷத்துக்காண்டி. அப்போ அதால் வந்து டிக்கெட்டுகள் வந்து கிடைக்கிறது பிரச்சனை. நாங்கள் 2 நாளைக்கு பிறகு 2 நாளைக்கு முதலே புக் பண்ணி கூட எங்களுக்கு இப்படி தான் டிக்கெட் கிடைச்சிது. ஓகே, பரவாயில்ல, நாங்கள் பிளான் பண்ணது போவோம்ன்றது தான் எங்களோட ஐடியா. அதை விட நாங்கள் பஸ்ஸில் போகாத காரணம் ரயிலில் போய் எங்களுக்கு ஒரு அனுபவம் இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காண்டி தான் ரயிலில் போவோம்னு சொல்லி முடிவெடுத்தோம்.
இப்போ நாங்கள் கொடியாமத்தில் நிற்கிறோம். கொடிகாமத்தில் நின்று தான் வெளிக்கிட போகிறோம். கொடியாமத்தில் தான் போக போகிறோம். போய் கோட்டையில் இறங்கி அங்கால சுற்றி பார்க்க போகிறோம். இதுதான் வந்து கொடிகாமன் ரயில்வே ஸ்டேஷன் முன்பக்கம். நாங்கள் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் முன்பக்கத்தில் நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் மிக ஒரு பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இப்போ ஜெஃப்னாவில் வந்து இது ஒன்று பெருசு தான். இப்போ எங்களோட மீசாலையில் வந்து ரயில் வந்து எல்லா ரயிலும் நிற்காது. இங்கே வந்து எல்லா ரயிலும் நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் வந்து புக் பண்ணலாம். அப்படி எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. ஆகவே வந்து நாங்கள் இங்கே வந்தோம். இதுதான் டிக்கெட் எடுக்கிற இடம். இங்கே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். டிக்கெட் வந்து ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ இருக்கிற ப்ரைஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ரெயின் வெறுமண்டு பார்த்து கொண்டு வந்தால் நிறைய நேரம் ஆயிட்டுது. 11:30 அப்படி ஆயிட்டுது. 10:30க்கு அங்கேருந்து வெளுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. 11:20 அப்படி ஆயிட்டுது. ரெயின் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. நான் முதல்ல சொன்னது போல தான் இன்றைக்கு லேட்டாக வருமண்டு. அதை விட நிறைய ரயில் எக்ஸ்ட்ராவாக வட பெட்டியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதாலையும் கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ இதான் நாங்கள் நிற்கிற இடம் பார்த்துக்கணும்னு சொன்னால் கொடிகாம ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரயிலில் போகாட்டியும் இனி போக போகிறவங்களுக்கு ஒரு புது கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயிலில் வந்து நிறைய தெரியாது. இன்றைக்கு தான் எல்லாமே பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் இ டிக்கெட் மாதிரி புக் பண்ணலாம். நீங்கள் வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி ஆன்லைன்லேயும் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டியா, லியோன், கேத்தி எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆனால் எனக்கே இருக்கிற ஒரே பயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அப்பா எல்லாருமே எங்களை வந்து பயப்படுத்தி தான் அனுப்புகிறாங்க. ஏன்னா சின்னாக்களோட போகிறோம், ரயிலில் போகிறோம், ஒன்றும் வேண்டி சாப்பிட்றாங்க, மயக்கம் வந்து போட்டு தந்துடுவாங்க, களவெடுத்துருவாங்க, ரெண்டு எல்லாமே வந்து விரட்டி தான் அனுப்புகிறாங்க. அதை விட எங்களுக்கும் பயம் இருக்குது சரியா. என்னென்னு சொன்னால் டியா, லியோன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணை மூடி திறக்கிறதுக்கெல்லாம் அங்கே இங்கால போயிடுவாங்க. ரொம்ப பயத்தோடாமல் போகிறோம். என்னென்னு சொன்னால் ஏதாவது ஒன்று நடந்துட்டுதுன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து கவலை ஆகிடும். அது எல்லாருக்குமே தெரியும். அதான் நான் லாங் ட்ரிப் வந்து உடனே போகிறதுக்கு நான் விரும்புறதில்லை. ஓகே சரி போவோம் என்று சொல்லி சரியான சேஃபோடாக போகிறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பில் அத்தையாக்களை விட நிற்க போகிறோம். அங்கே மச்சானும் மச்சாலும் இருக்கிறாங்க. அவங்களையும் சேஃபாக தான் கூட்டிகிட்டு போக போகிறோம் அவங்களோட. என்னென்னு சொன்னால் நான் வீடியோ எடுக்கணும். அப்போ எல்லாரையுமே வந்து பார்க்குறது கஷ்டம். முடிஞ்சளவு வந்து சேஃபாக தான் போகிறோம். ட்ரெயின் வருது, நாங்கள் ஏற போகிறோம். உள்ளுக்கு போயிட்டு என்ன மாதிரி இருக்குது என்ன மாதிரி எல்லாமே வந்து காட்டுறோம். A to Z ஃபுல்லாக சொல்லுவேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்க கட்டாயம். ஓகே, நான் ரயிலில் ஏற போகிறோம். எங்களுக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா இ பட்டியெல்லாம் வந்து நாங்கள் ஏறணும். முன்னுக்கு இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இ என்ன கிட்டத்தட்ட ஒரு 4வது பெட்டி 5வது பெட்டியாக வரும்.
அப்பா சாப்பிட்ற இப்போ இல்லை போகிறவங்க
அம்மா.
டியா எல்லாருமே ஏறிட்டோம்.
கொண்டு போக மயமே சாப்பிட்டியா
டியாவுக்கு வந்து சீட் புக் பண்ணியிருந்தோம். டியான சீட் வந்து அங்கால இருக்குது, அது ஃப்ரீயாக தான் இருக்குது. கேத்தி ஒரு கட்டத்தில் சொல்லிச்சுது, இந்த சீட்டு யாருக்கும் கொடுத்துட்டு காசை வேணுமோன்னு சொல்லி. இந்த ரயிலுக்குள்ள ஆக்களை விட மாட்டாங்கல்லான்னு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்களுக்கு எல்லாமே நாங்கள் வேண்டிட்டு போயிருந்தோம் கூட சாப்பிடக்கூடிய மாதிரி சின்ன சின்ன. ஏன்னு சொன்னால் ஒரு நேரத்துக்கு கேட்க கேட்க கொடுத்து கொண்டு இருந்தால் தான் நாங்கள் அதை கூட்டிகிட்டு போகலும். என்னென்னு சொன்னால் ரெண்டு பேரும் மேலே தொடங்கிட்டா கொஞ்சம் கஷ்டம்.
நூற்றி அதான் அதான் வருவா.
ம்.
சரி,
ரெண்டு பேரும் ரயிலில் சாப்பிட்றோம். மயங்கி விழுந்தோம்னு சொன்னேன்.
ஓ, அப்ப நான் மறுபடியும்
அடிச்சு அடிச்சு விட்டேன்.
டியாவும் லியோன் டியாவும் லியோனும் தான் கொண்டு போகணும் வீட்டை. டியா வீட்டை இருந்து விளக்கிடும் போது சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு
இல்ல இல்ல, நீ வெளியில தூக்கி வைக்கலாம் அம்மா. அது இல்ல, நீ என்ன போட்டு கூட அதில் போட்டு வச்சிருந்தா நான் பெட்டா
என்ன அது
போட்டு வச்சுட்டு.
ட்ரெயினில் வந்து சாப்பிட அடிச்சு விட்ரு.
ஓ
இந்த லியோனு மயங்கிடுவானே.
லியோன்
ஆனா அம்மா
அவன் சாப்பிட்றான்.
லியோன்
மேல மேல
பேஸ்ட் பேஸ்ட் சாப்பிட்றான்.
நீ சாப்பிட்றியா பேஸ்ட்டு?
அந்த ரூமை போய் பார்த்துட்டா
லியோனும் மயங்க போகிறேன்.
நீ சாப்பிடுது வேற அஞ்சு பேர்
எவ்வளோ பெரிய இந்த பெனாண்டு
டியா தான் எங்களை வீட்டை கூட்டிகிட்டு போக போகிறாள் இப்போ கடைசி. நான் ரயிலில் இருக்கிற சில சில விடயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் பஸ் கிளாஸில் போன வழியாக கொஞ்சம் இது வித்தியாசமாக இருக்குது மற்ற கிளாஸ் பெட்டிகளை விட. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்ஜ் போடுறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்காங்க. சார்ஜர் போடலாம் நீங்கள் வேணும்னு சொன்னால். சுவிட்ச் இருக்குது, ப்ளக் இருக்குது.
ஃபோன் சார்ஜ் போடுறது.
அதே மாதிரி கால் வைக்கிறதுக்கு ஒரு இருக்குது.
போகிறேன்.
அதே என்ன நீங்கள் சாப்பிட்றேன்னு சொன்னால் ஏதாவது வச்சு இதில் சாப்பிட்லாம். இல்லை ஃபோன் லேப்டாப் அப்படி எதாவது வச்சு செய்யலாம். ஏதாவது செய்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 25 கிலோ கிட்ட இது இந்த வெயிட் தாங்கக்கூடிய மாதிரி தான் இது செஞ்சுருக்கிறாங்க.
நானும் போவேன், தம்பியும் போவேன். போனாலும் நான் சின்ன பிள்ளை சாப்பிட்றதுக்கு அவன் தானே சின்ன பிள்ளைன்னு.
அதே மாதிரி டிவி இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸில் வந்து டிவி இருக்கும்.
அடிச்சு விட்ருண்டியா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கிட்ட ஒரு டிவி இருக்குது எங்களுக்கு மேலேயே. அங்கே விட அங்கே தூரத்துலேயும் ஒரு டிவி இருக்குது. நான் ஃபுல்லாகவே ரயிலில் என்னென்ன மாதிரி இருக்கும், first class, second class, third class, என்னென்ன மாதிரி என்னென்ன செய்யணும்னு சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ மேலுக்கு பண்ண செய்ய செய்ய
இனி போகிறவங்களுக்கு, இனி பார்க்காதவங்களுக்கு இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
அம்மா இதுல கோல தெரியும்.
போகிற வழி.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரயிலேருந்து வெளியில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ப்ளஸ் மைனஸ் இருந்தது நான் நினைக்கிறேன். வொலியும் கூட்டுறது. இப்போ நீங்கள் டிவியில் போகிற ப்ரோக்ராம்ஸில் வொலியூம் வந்து செக் பண்ணி பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
போல் விளையாடுற மேட்ச்.
எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டியா வந்து என்னோட இருந்துட்டால் காத்தியும் லியோனும் தான் ஒன்றா இருந்து வந்தால். ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து சீட் தான். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் பஸ் கிளாஸில் வந்து சீட் வந்து இப்படி இருக்கும், இப்படி இருக்க செட்டப்பில் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் போகிறது இலகுவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் முன்னுக்கு பின்னு காட்டுறதுக்கு இதை மெல்ல அமர்த்தி கொண்டு நீங்களே கொஞ்சம் முன்னுக்கு பின்னுக்கு போய் வந்தால் ஆட்டோவாக முன்னுக்கு பின்னுக்கு போய் வரும். அதை விட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ என்ன கிளிநொச்சியை தாண்டி இல்லை, கிளிநொச்சி கிட்ட தான் போயிட்டுருக்கிறோம். கேத்தி, லியோன், டியா எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் எனக்கு எப்போவுமே நெஞ்சு பக்க பக்கம் ஒன்றா இருந்துச்சு.
என்னவுமே ஆகாமல் திரும்பி சந்தோஷமாக வந்து சேர்ந்துருவோம்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆனையிறவு. ஆனையிறவு சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச இடம். நல்ல அழகாக இருந்தது நாங்கள் போன இந்த டைமில். மார்னிங் அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியும் நல்லா நின்றுச்சுது. இங்கே தான் இப்போ எல்லாம் உப்பு இப்போ திரும்ப செய்ய வளர்க்குறாங்க. உப்பு ஏற்கனவே செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் வேறு வேறு கம்பெனிகள் வந்து கொண்டு வந்து செய்கிறாங்க கொஞ்சம் நல்லா. ஆனையிறவு எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம். ஆனையிறவு வந்து தமிழ் மக்களின் வாழ்க்கையில் வந்து முக்கியமான ஒரு இடம். ஒரு பேசுகிறது அதிகம் பேசப்படுற ஒரு இடம் உண்டு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா சொன்னால் வித்தியாசமாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு இயற்கையான அழகை ரசிச்சு கொண்டே நாங்கள் <laughs> போயிட்டு இருந்தோம். இந்த இடத்துல பார்க்கும்போது வெளிநாட்டை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதை விட முக்கியமான விடயம் வீட்டேன்னு சொல்லிவிட்டது, அங்கே ரயிலில் வந்து மயக்க மருந்து போட்டு தந்துடுவாங்க, ஒன்றும் வேண்டி குடிச்சிடாதீங்கோ சாப்பிடாதீங்கோன்னு சொல்லி கேத்தின் அம்மா அப்பா, எங்களுடைய அம்மா அப்பா, சகோதரங்கள் எல்லாருமே சொல்லிவிட்டதை தான்.
Can
ஆனால் நாங்கள் வேண்டினோம், Tea வாங்கினோம், சாப்பிட்டோம், அதை விட எல்லாம் வேண்டினோம்.
Okay.
சேஃப். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறது எல்லாமே யோசித்தோம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் அதெல்லாம் பார்த்து தான் கொடுத்தோம். அப்படி கண்டபாட்டுக்கு வேண்டி திண்டு வீடியோ எடுத்து போடணும்னு இல்லை, கொஞ்சம் சேஃபாக தான் எல்லாமே செஞ்சோம். டீ நல்லா இருந்துச்சு. இங்கே கேண்டீன் எல்லாம் இருக்குது, டீ தந்தாங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டீ பைத்தியம். கார்த்திக்கும் எனக்கும் சண்டை வர்றதுக்கும் அதுவும் ஒரு காரணம். இது பார்த்தீங்கன்னா டோர், இது ஃபஸ்ட் கிளாஸுக்கு மட்டும்தான் இப்படி டோர் இருக்குது, மற்றதுக்கு வந்து இப்படி இருக்குது. இதுக்குள்ள ஏசி செட்டப் எல்லாம் இருக்குது. இது வந்து செகண்ட் கிளாஸ் சீட். இது நாங்கள் இப்போ நிற்கிறது செகண்ட் கிளாஸ். இது வந்து கேண்டீன். நான் உங்களை ஃபுல்லாக காட்டுறேன். இங்கே வந்து கொஞ்சம் சாப்பாடு ஐட்டங்கள் இருக்குது. அதை விட கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா அதுக்குள்ளால கொண்டு வருவாங்க. அப்படி நாங்கள் சீட்டில் இருந்தால் அப்படியே போவாங்க, வேண்டிக் கொள்ளையிலும். அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா கேண்டீன்லேயும் வந்து வேண்டியலும். இப்போ சின்ன பிள்ளைகளோட இருக்கிறார்கள் ஒழும்பி திரிஞ்சு வேண்டுறது கஷ்டம். சின்ன பிள்ளைகளோட கொழும்புக்கு போக போகிறாங்க, ரயிலில் போக போகிறவங்க இதெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் தேவைன்னு சொன்னால் போய் வேண்டியலும். டியா வந்து அடிக்கடி சின்ன சின்ன ஜாமான் வேணுமென்று கேட்டால் நாங்கள் பின்ன போய் வேண்டிட்டு வந்தேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கிளாஸில் தேர்ட் கிளாஸ் வந்து போட்டுருக்கு. அதை உங்களுக்கு காட்டுறேன். அது அங்கே டோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இருக்கும். இதுகளுக்கு ஏசி வராது. அதே இந்த சீட்டுகளும் கொஞ்சம் வித்தியாசம். அந்த இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டிகளுக்கு இடையில ரெண்டு தகரம் மாதிரி இருக்கும். அதுதான் ஆடிக்கொண்டே இருக்கும், பார்த்து போகணும். இது வந்து தேர்ட் கிளாஸ். தேர்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எதிரேயும் ஒரு சீட் இருக்கும். இப்படி தான் சீட் இருக்கும். எங்களோட சீட் பார்த்தவங்கள விட அங்கே ஃபஸ்ட் கிளாஸ் சீட் இருக்குது. இது வந்து தேர்ட் கிளாஸ். இங்கே ஃபேன் இருக்குது. அதே மாதிரி நின்று போகிறோன்னா பிடிச்சிட்டு போகிற மாதிரி செட்டப் இருக்குது. சீட் வந்து இப்படி தான் இருக்கும். 2 3 தேர்ட் கிளாஸில் வந்து எதிர் எதிர சீட் இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இருக்காது, ஆனால் ப்ரைஸ் வந்து குறைவாக இருக்கும். நாங்களும் செகண்ட் கிளாஸ்லாம் போயிருந்தோம். ஆனால் தேர்ட் கிளாஸில் புக் பண்ணல, செகண்ட் கிளாஸில் போகணும் சரி வர இல்லை. இப்படி தான் செகண்ட் கிளாஸ் இந்த சீட் செட்டப் இருக்கும். இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த சீட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இப்படியே போவோம். போயிட்டு இதுதான் நாங்கள் இருக்கிற இடம். கேத்தி கிட்ட போவோம். கேத்தி லியோனும் என்ன என்னன்னு பார்ப்போம். டியா டியா
இல்ல புரியல, எங்க பயம் ரெண்டு பேரும் எங்க திரியுறீங்க?
டியாவும் லியோனும் வந்து கொஞ்ச நேரத்தில் நித்திரி ஆகிட்டாங்க. நித்திரி ஆகிட்டா ஓகே, பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் கொஞ்சம் ஆட்களை வச்சிருக்கலாம். டியா எல்லாம் வந்து சும்மா அடம் பிடிச்சிட்டு இருப்பார், அது வேணும் இது வேணுமென்று. அதை விட நான் என்னன்னு சொன்னால் ரொம்பவுமே அடம் பிடிப்பார். டியா கொஞ்சம் செல்லந்தான், அது எல்லாருக்குமே தெரியும். அதை விட டியா வந்து இன்னுமே கை சூப்புறதும் விடையில்லை. அவள் கை சூப்ப தொடங்கினதுக்கு கதைகள் நிறைய இருக்குது. அவள் ஸ்டார்டில் சின்ன ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நர்ஸ் அங்கே நிற்கிறவங்க தான், சின்ன நர்ஸ் ஆக்கள் வந்து அவளை வாய்க்குள்ள கையை தூக்கி வச்சு வச்சு பழகிட்டாங்க தாய் பக்கத்தில் இல்லையண்டு. லியோன் கை சூப்புற குறைவு, கை சூப்புற இல்லையன்னு சொல்லலாம் ஒரு அவன். லியோன் வந்து அம்மாவுடைய ஒட்டி கொள்வான், அம்மாண்ட செல்லம் பண்ண மாதிரி. டியா வந்து அப்பாண்ட செல்லம் பண்ண மாதிரி. ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே செல்லம் தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா. வவுனியாவும் நான் சொல்லி ஆகணும். நான் வேலை பழகின இடம்ன்றதை விட ஒரு எந்த ஊரை விட்டு போய் வேறு ஒரு ஊரில் நின்று வேலை செய்தார் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வவுனியா. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இதுவும் வந்து பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் கொண்டு வர, பெட்ரோல் டீசல், அதாவது எரிபொருள் கொண்டு வர ரயில் வந்து அதில் நின்று அவங்க எரிபொருள் நிரப்புவாங்க. அப்படியான செட்டப் இருக்குது. ரயில்லையும் வந்து பொதி ஏற்றிட்டு போகிற ரயில் இருக்குது. அதே மாதிரி எரிபொருள் ஏற்றுறது அப்படி எல்லாமே ரயில்லையும் வந்து நிறையா பட்டி இருக்குது, வித்தியாசமான டைப் இருக்குது. அம்மா வந்து எங்களுக்கு சாப்பாடு சமைச்சு தந்து விட்டார். ரயிலெல்லாம் சாப்பிடாதீங்கடா என்று சொல்லி நாங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் பேர் அவைக்கும் தெரிஞ்சிருக்காது நாங்கள் எங்கே சாப்பிட்டோம் கொண்டோம்னு சொல்லி. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்காண்டி தான் நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம் எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி. சாப்பாடு எல்லாம் அவங்கடையும் பரவாயில்ல. அம்மா கஷ்டப்பட்டு விடிய எழும்பி சமைச்சு தந்தா. சோறும் இறைச்சி கறியும் ஒரே ஒரு கறி தான், பரவாயில்ல, நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. கேத்தி வரை எனக்கு ஊட்டி விட்டாள் நிறைய நாளைக்கு பிறகு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்த்திக்கும் டியாவும் லியோனும் வந்து ஒரு இடத்தை இருத்திட்டு நைஸாக நான் வந்து கொஞ்சம் வெளியில் போய் பார்ப்போம்னு போயிட்டேன். கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் அனுராதபுரத்தில் நிற்கிறோம். அனுராதபுரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அனுராதபுரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிங்கள கிராமங்கள் சிங்களவர் தான் கூட வந்து ஏறுவாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 11:30க்கு ஏறி இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி அப்படி அனுராதபுரத்துக்கு போயிட்டோம். ரெயின் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. அதை விட இடக்கிட ரயில் வந்து மாறும். அப்படி மாறும்போது ரெக்கு அங்கால நிப்பாட்டி தான் இந்தியாவில் எடுப்பாங்க. அதுலேயும் கொஞ்சம் டிலே ஆகிட்டு ரயிலில் அது ஒரு பிரச்சனை. மற்றது இன்றைக்கு ஆக்களும் கூட பெட்டியெல்லாம் கூட கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு டைம் போகிறதுன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இப்படி தான் ரயில் வந்து போகும்போது சில சில இடங்களில் இப்படி பாதுகாப்பான கடவை இருக்கும், சில இடங்களில் வந்து ஆட்கள் நிற்பாங்க, சில இடங்களில் சிக்னல் மட்டும் இருக்கும், அப்படியாம இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வேல அந்த சில்லுகள் எல்லாம் கிடக்குது.
அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க.
இது ஒரு முக்கியமான தருணம். பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுத்ததை எப்படி கேத்தி பறிச்சு சாப்பிட்றான்னு பாருங்க.
சாப்பிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு
சாப்பிட்டு கையும் களவுமா என்னட்ட பிடி விட்டுருக்குறான். டியா லியோனோட சேர்த்து கேத்தியும் சின்ன பிள்ளை தான்.
ஓகே, எல்லாம் யானை நிற்கும் தெரியாது.
ஒய்யாமா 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 இதுக்கெல்லாம் வரும்.
நிக்குது. ம் இறங்காது உயரமெல்லோ இறங்காது.
அப்பா ஒய்யாமா.
அது ரோட்டாங்கள பாத்தியா? பாத்தியா?
அம்மா சில காட்டுக்கு இது நிற்கும், இதுக்கெல்லாம்.
பிக்க கூடா பிக்க கூடா.
ஆமா, இதுக்கெல்லாம் இந்த காட்டுக்கெல்லாம் ஜானை இல்லை. இதுக்கு வேற அன்னைக்கு ஜானை.
அப்பா காட்டு. நான் ரெண்டாம் கட்டமும் டீ வேண்டிட்டேன். அதே நேரம் வடை வந்துச்சு. நல்லா இருந்தது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ட்ரெயினை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீளம்னு சொல்லி. நாங்கள் நடுவில் நிற்கிற மாதிரி ஃபீல். அங்காலையும் முன்னாலேயும் பெட்டியல் இருக்குது, இங்காலையும் பெட்டியல் இருக்குது. நாங்கள் நடுவில் மாட்டிக்கிற மாதிரி. ஸ்ரீலங்கா ரயில் வந்து ஓரளவு சேஃப் தான். ஆனால் கொழும்பு பக்கத்துல எல்லாம் உண்மையிலேயே ரயிலில் பின்னேரம் போக இயலாது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து ரயிலில் இருக்கிற டாய்லெட் வசதி. நான் அதையும் காட்டுறேன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இப்படி எல்லாம் ரயில் இருக்கான்னு சொல்லி இருக்கும். இதுதான் ஸ்ரீலங்கா ரயிலில் இருக்கிற டாய்லெட் மாதிரி இருக்கும். மேலத்தையம் இருக்குது, மேலத்தைய இதுவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ரீலங்காவில் பயன்படுத்துகிற நார்மல் டாய்லெட் மாதிரியும் இருக்குது. அங்கேயே தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. டியா வந்து ரொம்பவுமே வந்து அடம் பிடிச்சிட்டு இருந்தால் அதால் விற்றுட்டு போன சோளத்தை வேண்டித்தாங்க அப்பா வேண்டித்தாங்க. எனக்கு தெரியும் அவள் வேண்டி கொடுத்தா சாப்பிடவே மாட்டாளுண்டு. அவள் நிறைய வீடியோஸ் அந்த சோளம் சாப்பிட்ற வீடியோக்களை பார்த்து பார்த்தாக்கும் அவள் எங்கே போனாலும் அதை கண்டா கேட்ப, நான் சாப்பிட மாட்டாள். சரி ஓகே வேண்டித்தாருன்னு சொல்லி வேண்டி கொடுத்தேன். 2-3 பெட்டி தாண்டி போய் வேண்டிட்டு வந்தோம். டியா சாப்பிட இல்லை, சொன்ன மாதிரியே சாப்பிட இல்லை, தந்தாள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாலை நேரம் ரொம்பவுமே அழகாக இருந்தது. மலையெல்லாம் தெரியுது பாருங்க. நாங்கள் இப்போ ஒரு மலை பிரதேசத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிறோம். கேத்தி வந்து அழகு தான், வாயை மூடிட்டு இருந்தால் ரொம்ப அழகாக இருப்பேன்னு சொல்லுவேன். அவளும் வந்து ஈவினிங்கில் பின்ன ஃபோன் காய்ச்சிட்டு அம்மாவோட வந்தால். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அங்கால ஒரு பஸ் போயிட்டு இருக்குது, இங்கால நாங்கள் ரயிலில் போயிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு வியூ. நீங்கள் படங்கள் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க இப்படி ஒரு சீன். புள்ள பாடு. ஆ பாடு.
கியாங் கியாங்
குரங்கு மாமா பாடு. ஆ ம்
வா மாமா. ஓ ஓ.
குரங்கு மாமா.
மாமா ஓ ஓ ஓ பா மாமா பா மாமா
குரங்கு மாமா. மற்றது கியாங்க பாடப்ப.
கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ கியாங் கியாங்கோ.
கியா கியா கோயினா கியா கியா கோயினா கியா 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 கோயினா நீ மாமா நீ மா சின்ன கோயினா நீ கமி
சின்ன நெல்லி மரமே நெல்லி சின்ன குருவினா மழைக்காலத்தில் இடம் தருவாயா.
தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். சின்ன குருவி நான்.
சின்ன கோயினா.
குரங்கு மாமா ஓ ஓ நீல சட்டை சிவப்பு தொப்பி சொல்லுங்க.
சின்ன கோயினா. சின்ன கோயினா. மியா
நீல சட்டை சிவப்பு தொப்பி ஷூடண்டா.
தூவா தண்ணி.
நீல சட்டை
மியா தத்தா மியா தத்தா.
சிவப்பு தொப்பி ஷூடண்டானே.
தூவா தண்ணி.
குரங்கு மாமா ஓ ஓ.
ஓ ஓ ஓ ஓ வா மாமா. ஓ ஓ ஓ வா மாமா. ஓ.
லியோனுக்கு தான் மேயோட 2 வயசு. இந்த மிக்சர் பிக்கை பற்றி சொல்லி ஆகணும். லியோன் பாட்டு பாடினதுக்காண்டி பக்கத்து இருக்கிற பக்கத்து சீட்டில் அங்கால இருந்தவங்க பார்த்து அது அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அவருக்கு கிஃப்டாக கொடுத்தது. ஒரு பாட்டு பாடி ஃபேன்ஸ் உருவாக்கி இருக்கிறார். இந்த தொப்பியை பற்றியும் சொல்லி ஆகணும். இது லண்டன்லேருந்து வந்த தொப்பி. இன்றைக்கு தான் போட்டால் டியா தொப்பியே ஃபுல்லாக சரி. அது கலரும் அப்படி தான், நல்ல கலர் ஒயிட் கலரில் இருந்தது. ஆனால் தொப்பி ஃபுல்லாகவே பழுதாக்கிட்டாங்க. சரி, இல்லை இதெல்லாம் வெளுக்கிடும் போதே எல்லாம் முடிவெடுத்தது தான். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6:30 ஆயிட்டுது. ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு அழகாக இருந்தது வானம். நாங்கள் இறங்குற இடத்துக்கு கிட்ட வந்துட்டோம். நாங்கள் 7 மணி அப்படி இறங்குவோம்னு சொல்லியிருந்தோம். எங்களுக்கு பெருசாக கலை இல்லை. டியா லியோனையும் பார்த்தா தெரியும். இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எந்த களைப்புமே இல்லை. இந்த பயணம் ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஒரு வித்தியாச அனுபவம். அடிக்கடி போய் வந்திருந்தால் ஒரு வேளை அலுப்பாக இருந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீட்டுகள் எல்லாம் கால் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. டியாவோ லியோனோ கேத்தியோ வந்து யாருமே வந்து சோர்ந்து போகல. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட கொழும்பு கோட்டை கிட்ட வந்துட்டோம். இனி வந்து அங்கே எங்களோட இடத்துக்கு போக போகிற இறங்கி இந்த பயணம் இந்த வீடியோ எல்லாமே பார்த்துருந்தா உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் ரயிலில் எப்படி போகிறது எப்படி எல்லாம் இருக்குமாண்டு. ஆனால் அந்த ரெயின் போகும்போது ஏதாவது பிரச்சனைண்டா அபாயச்சங்கிலி இழுத்தா நிப்பாட்டுவாங்கன்னு சொன்னாங்களே, அதை நான் காணவே இல்லை. எங்களை சீட்டில் அப்படியே வந்துட்டோம். இது நாங்கள் சாப்பிட்டு போவோம்ண்டு லேட் ஆகிட்டு அப்போ சாப்பிட்டு அங்கே போவோம்ண்டு தான் ஒரு இடத்துல இறங்கி கடையில் சாப்பிட்டோம். நான் பரோட்டா தான் சொன்னேன். கேத்தி எங்கே போனாலும் வழியில் போனால் டக்குன்னு கேத்தி சொல்கிறது மசாலா தோசை வேணும்னு சொல்லி. இந்த பில்டிங்குக்கு நாளைக்கு நாங்கள் போவோம். அங்கே போய் வீடியோலாம் எடுப்போம், அதுவும் போடுவோம். இந்த கொழும்புக்கு நிறைய ஐடியாவோட வந்திருக்கிறோம், நிறைய இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி கட்டாயம் எங்களோட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை போடுங்க, கோவமோ தாவமோ சொல்லுங்கள், எது நல்லா இருந்தது எது பிடிச்சதுன்னு சொல்லி. அப்போ தான் நாங்களும் வந்து நல்ல வீடியோஸ் போட போட எங்களுக்கும் ஒரு ஆசை வரும். உங்களோட கொமெண்ட் தான் வந்து எங்களை இன்னுமே என்கரேஜ் பண்ணும், நல்லா செய்ய சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 3 முறை காணொலியில் சந்திக்கலாம். பாய்.